வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். போன வாரம் அப்லோட் பண்ண Thirupugaz நிறைய பேர் விரும்பி கேட்குறேள், விரும்பி கற்றுன்ருக்கேளுங்கிறது தெரிய வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நிறைய Thirupugaz நானும் கொஞ்சம் அடியன் உங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி ஈஸியாக இருக்கிற Thirupugaz தான் நான் செலக்ட் பண்ணுறேன். முருகன் அருளில் எல்லாருக்கும் ஈஸியாக வரும்படியாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணின்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த வாரம் Thirupugaz ஸ்தலம் சுவாமிமலை. Thirupugaz வரிகள் ஆரம்பம். பாதி மதிநதி போதும் அணிசடை நாதர் அருளிய குமரேசா. எப்போதும் போல் முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். பாதி மதிநதி போதும் பிறைச்சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும், அணிசடை நாதர் அருளிய குமரேசா அணிந்த சடைப்பெருமான் சிவபெருமான் அருளிய குமரேசனே. பாகு கனிமொழி மாது சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய மாதரசி குரமகள் குரமகளாகிய வள்ளியின் பாதம் வருடிய மணவாளா பாதத்தை பிடித்துவிடும் மணவாளனே. காது மொரு காது மொரு விழி காகமுற அருள் பிரிக்கப்பட்ட ஒரு விழியை காகாசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய மாயன் அரி திரு மருகோனே. ஸ்ரீராமர் மாய அரிக்கும் ஹரிக்கும் காலன் என்னை அணுகாமல் யமன் என்னை அணுகாத வகைக்கு உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உன் திரு உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக. ஆதி அயனொடு தேவர் ஆதி பிரமனோடு அமரர்கள் அனைவரும் சுரர் உலகு ஆளும் வகையுறு சிறை மீளா தேவலோகத்தை ஆளும்படி சிறையினின்று அவர்களை மீட்டவனே. ஆடு மயிலின் ஏறி நடனம் ஆடும் மயில் மீது ஏறி அமரர்கள் சூழ வர தேவர்கள் உன்னை சூழ்ந்து வர வரும் இளையோனே வருகின்ற இளையவனே. சூத மிக வளர் சோலை மாமரங்கள் மிகுந்து வளர்ந்த சோலைகள் மருவு சுவாமிமலைதனில் உறைவோனே. நிறைந்த சுவாமிமலையில் வீற்றிருப்பவனே. சூரன் சூரன் உடலற சூரனின் உடல் வீழ வாரி சுவரிட கடல் வற்றிப்போக வேலை விடவல பெருமாளே வேலினை செலுத்தவல்ல பெருமாளே. அதாவது இது என்ன சொல்கிற பொருள்னாக்கா, சீதையின் மார்பை தன் அலகால் கொத்தின காகத்தின் மீது புல்லையே படையாக்கி ஸ்ரீராமர் செலுத்த அப்படைக்கு அஞ்சி காப்பவர் யாருமின்றி ஸ்ரீராமரையே காகம் சரணடைய அவர் அக்காகத்திற்கு அருளி காகத்தின் ஒரு கண்மணியை பிரித்து கண்கள் இரண்டிற்கும் ஒரு மணியே என தண்டித்தார்.
காகாசுரனாக சாபத்தினால் வந்தது தேவேந்திரனது குமாரன் ஜெயந்தனாகும். சரிதான். இப்போ நம்ம வந்து Thirupugaz எப்படி பாடுறதுங்கிறத கற்றுப்போம் நம்ம. இப்போ ராகம் தாளம் பிரித்து சொல்கிறது, அப்புறம் இந்த டிப்ஸு எங்கே ஏற்றணும் இறக்கணும் எல்லாத்தையும் அடியேன் சொல்லிடுறேன். ராகம் பாகேஸ்ரீ, தாளம் மிஸ்ர சாப்பு, அதாவது ஒன்றரை ரெண்டு மூன்றரை தாளம். நான் பாட்டு சொல்லி கொடுக்கும்போது சொல்கிறேன். முதல்ல பாடலை பிரிச்சுன்றுங்கோ. பாதி மதிநதி போதும் அணிசடை, அணின்னு மணிசடைன்னு இருக்கும். பாதி மதிநதி போதும் அணிசடை, அங்கே ஸ்லாஷ் வந்து பாதி ம பாதி மதிநதி போதுங்கிற இடத்துல ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. அணிசடை நாதர் அருளிய குமரேசா. இங்கே நான் மார்க்கிங் சொல்லிடுறேன். ஆரம்பம் வந்து ஏற்றி ஹை பிச் போனோம், குமரேசா இறக்கி வரணும். எண்டிங் வந்து செகண்ட் லைன் பாகு கனிமொழி மாது ஸ்லாஷ் குரமகள் பாதம் வருடிய மணவாளா. இதில் ஆரம்பம் வந்து இறக்கி போட்டுக்கோங்க, முடியறது ஏற்றி போட்டுக்கோங்க, ஸ்லா ஏரோ மார்க்கு. மூணாவது லைன் காதும் ஒரு விழி காக முற அருள், காதும் ஒரு விழி ஸ்லாஷ் காக முற அருள் ஸ்லாஷ் மாயன் அரித்திரு மருகோனே. இதில் டபுள் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஹை பிச்சை விட கொஞ்சம் ஏற்றி வரும், முடியறது இறக்கி வரும். காலன் எனை அணுகாமல் ஸ்லாஷ் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. இது இறக்கி போட்டுக்கோங்க, ஆரம்பம் இறக்கி முடிவு வந்து இறக்கி. இதை அண்டர்லைன் பண்ணிட்டுருங்கோ இந்த லைன் ஃபுல்லாக. காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, அது வரைக்கும் அண்டர்லைன் பண்ணிட்டுருங்கோ ரெண்டு லைனையும். இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் ஆதி அயனோடு தேவர் ஸ்லாஷ் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மேளா. இந்த லை இது வந்து இந்த லைன் வந்து ஆரம்பம் ஏற்றி போட்டுக்கோங்க, மு முடியறது வந்து இறக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது அடுத்த லைன் ஆரம்பம் ஏற்றி முடிவும் ஏற்றி போட்டுக்கோங்க. ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரவரும் இளையோனை. ஆரம்பம் ஏற்றி முடிவு ஏற்றி. அடுத்தது டபுள் ஏரோ மார்க், அந்த ஹை பிச்சிலே கொஞ்சம் ஹை பிச் வரும். சூத மிகவளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. முடியறது வந்து இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவலை பெருமாளே.
அவ்வளோதான். இதில் வந்து அண்டர்லைன் பண்ண வேண்டியது செகண்ட் ஹாஃபில், அதாவது சூ மூணாவது லைன் இருக்கு இல்லையா, சூத மிகவளர் சோலை மருவு சூ போட்டு அது கீழே வாமி வாமி மலைதனில் இருக்கும். அந்த சூ வந்து சுவாமி மலைதனில்னு சேர்த்துக்கணும் நீங்கள். சூத மிகவளர் சோலை மருவு ஸ்லாஷ் சுவாமி மலைதனில் உறைவோனே. நீங்கள் அண்டர்லைன் பண்ண வேண்டியது சுவாமி மலைதனில் உறைவோனே மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ புரிஞ்சிருக்கணும் நீங்கள் பிரிச்சுருப்பேன். இந்த பாகேஸ்ரீ ராகத்துக்கு ரெஃபரன்ஸு ரொம்ப பாப்புலர் சாங். காவடியாடி வந்தால் கந்தா என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே முருகா. இந்த பாடல் வந்து ரெஃபரன்ஸ். இப்போ நம்ம பாடுறத கற்றுப்போம். எப்போதும் போல் ஒரு ஒரு வரியும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, வாங்கி பாடுங்க. ஃபஸ்ட்டு ஹாஃப் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஹாஃப் ஃபுல்லாக பாடுறேன். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் அதே மாதிரி கற்றுக் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் பாடுறேன். அதுக்கப்புறம் மொத்தமாக ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். ரெஃபரன்ஸ் பாட்டு சொல்லிட்டேன். இப்போ நம்ம தாளத்துக்கு போகலாம். தாளம் எப்படிங்கிறது, மிஸ்ரச்சாப்புங்கிறது மூன்றரை தாளம், மூன்றரைங்கிறது ஒன்றரை ப்ளஸ் ரெண்டு. ஸ்பீடாக ரெண்டு தாளம் போட்டால் ஒன்றரை, ஒன்று ரெண்டு, ஒன்றரை ப்ளஸ் ரெண்டு மூன்றரை. சந்தத்தில் நான் தாளம் போட்டு காமிக்கிறேன். முதல்ல தான தன தன தான தன தன தான தன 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 தான. இப்போது திருப்புகழில் அந்த முதல் ரெண்டு லைன் அந்த சந்தத்தை பேஸ் பண்ணி போட்டு காமிக்கிறேன். பாதி மதி நதி போதும் அணிஷடை நாதரருளிய குமரேசா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஒரு லைன் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன், நீங்கள் பாடுங்கோ. ஃபஸ்ட்டு ஹாஃபும் முதல்ல பாடி காமிச்சுட்றேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹாஃப் கற்றுக்கலாம். ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன், நீங்கள் வாங்கி பாடுங்கோ. ஃபஸ்ட் ஹாஃப் திருப்பி மு ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன், அப்புறம் முழுசாக பாடுறேன். அதுக்கப்புறம் முழு திருப்புகழையும் பாடுறேன். பாதி மதி நதி போதும் மணிஷடை நாதரருளிய குமரேசா. பாடுங்க. பாதி மதி நதி போதும் மணிஷடை நாதரருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாடுங்க. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா.
காதும் ஒரு விழி காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே. பாடுங்க. காதும் ஒரு விழி காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. பாடுங்க. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. இதில் வந்து இந்த காலன் என்னை அணுகாமல் உனதிருங்கிறது உனது இரு காலில் வழிபடன்னு பிரித்து பா பிரிச்சுக்கணும். சேர்ந்து பாடும்போது உனதிரு காலில் வழிபட அருள்வாயேன்னு வரும். இப்போது ஃபஸ்ட்டு ஹாஃபை பாடி காமிக்கிறேன். பாதி மதி நதி போதும் மணிஷடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காதும் ஒரு விழி காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. இப்போ செகண்ட் ஹாஃப். ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறைமேளா. பாடுங்க. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறைமேளா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. பாடுங்க. ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே சூதமிகவள சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே. பாடுங்க. சூதமிகவள சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே சூரன் உடலர வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. பாடுங்க. சூரன் உடலர வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதோடு முடிப்போம் இல்லையா? அது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லாஸ்ட்டு ஸ்டான்ஸா. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. பாடுங்க. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே சுவாமி மலை தன்னில் உறைவோனே.
இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். ஆதியனொடு தேவர் சுரர் உலகாளும் வகையொரு சிறைமேளா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல்ல பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே சுவாமி மலை தன்னில் உறைவோனே. இப்போ முழு திருப்புகழையும் பாடி காமிச்சுடுறேன். பாதி மதி நதி போதும் அணிசடை நாதரருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காதும் ஒரு விழி காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவர் சுரர் உலகாளும் வகையொரு சிறைமேளா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே சூதமிக வள சோலை மருவு சுவாமி மலைதனில் உழைவோனே சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே சுவாமி மலை தன்னில் உறைவோனே. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. ரொம்ப விசேஷமான திருப்புகழ் இது. அதாவது கடைசி காலத்தில் யமர் யமதர்மராஜா நம்மளுக்கிட்ட வரும்போது காலை காலன் என்னை அணுகாமல் உன உனது இரு காலில் வழிபட அருள்வாயே. இந்த பா இந்த திருப்புகழை நம்ம பாடிண்டே இருந்தோம்னா அந்த மரண பயம் நீங்கும். மரணம்ங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தான். பிறப்பு என்றால் இறப்பு உண்டு. அந்த பயம் நீங்கி நம்ம முருகன் திருவடியை சேர்றதுக்கு உண்டான திருப்புகழ் இது. அவசியம் எல்லாரும் கற்றுண்டு பாடுங்கோ. சுவாமிமலை போகும்போதெல்லாம் முருகனை தரிசனம் பண்ணும்போதெல்லாம் பாடுங்கோ.
எப்போவுமே சொல்கிறது தான், நான் முடிஞ்சால் கோவில் அங்கே உள்ளே பாடுங்கோ, அப்படி இல்லைன்னா பிரகாரத்தில் பாடுங்கோ. பகவானுக்கு எங்கே இருந்தாலும் கேட்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா.